இந்த கன்னிராசிக்கு பலன் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். அதாவது எல்லா கன்னிராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு வருத்தம்னா, இந்த பக்கம் 7ல சனி, கண்டச்சனி, இதுக்கு முன்னாடி ராசியில் கேது, இப்போ 12ஆம் இடத்துல கேது, 10ல் குரு வந்தால் பதவி பறி போகும்னு சொன்னாங்களே பிரதர், எனக்கு அதுக்கு முன்னாடியே பதவி பறி போயிடுச்சு. நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் மன விரக்தியையும் நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன். நானே நிறைய பேருக்கு கவுன்சிலிங் பண்ணுவேன், எல்லா விஷயத்துக்கும் பதில் சொல்வேன், தீர்ப்பு சொல்வேன். என்னையவே கொண்டு போய் கவுன்சிலிங் சென்டரில் நிப்பாட்டிட்டாங்க. இந்த டேப்லெட் சாப்பிட்டா தூக்கம் வரும், நைட்டில் பிரச்சனை இருக்காது, டிப்ரெஷனில் இருக்க மாட்டோம், நாங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறோம், ஐடியில் இருக்கிறோம், அப்படி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மனநல மருத்துவமனையில் போய் எங்களை பார்க்கக்கூடிய அளவுக்கு எங்களை தூண்டிவிட்டது. ராசியில் இருந்த கேது, 7ல வந்த சனி மொத்தமாக எங்கள் மேல் ஒரு பாம் போட்டு விட்டது. நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு